நம்ம ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதமுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. யார் மூலியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற யாரும் கிடையாது. நம்ம மகேஷ் சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க மாஸ் என்ட்ரி குடுத்துருக்காரு. அவரு வந்தது மட்டும் இல்லாம, ஒரு சில விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மகேஷ் சார் கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ரேவதி பார்த்த ஒரு விஷயம் தான். இந்த இடத்துல நம்ம அஞ்சலியோட அப்பா மாசிலாமணி இருக்கார் இல்லையா? அவரோட இந்த நிலைமைக்கு காரணம் அவங்க பொண்ணும், அவங்க பொண்டாட்டியும் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா, இங்க ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காங்க. அதுவும் சரியான நேரத்துல போலீஸ் மாஸ் என்ட்ரி குடுத்ததுனால, அங்க நடந்தது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சிருந்த நம்ம ரேவதி இருந்துட்டு அந்த ஒரு வீடியோவ அந்த போலீஸ் கிட்டயும் காட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்க கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுங்க. ஏன்னா கௌதம் எல்லாமே தெரிஞ்சவர் தானே. அவங்க என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு முடிவ சொல்லட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். ஏன்னா அவங்களோட குடும்ப விஷயம் இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலையிடக்கூடாது இல்லையா? அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமுக்கு ஃபோன் பண்ணி ரேவதி இது எல்லாத்தையுமே பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா கடைசியில நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம ரேவதி உயிருக்கு போராடுற நிலைமையில தான் இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம. ஆனா இந்த இடத்துல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரேவதி இருந்துட்டு ஏற்கனவே இந்த அஞ்சலியும் அவங்க அம்மாவும் இருந்துட்டு இதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை கூட்டிட்டு வந்தாங்க இல்லையா? ஆரம்பத்துல கீழே வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துட்டாரு, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாரு அப்படின்ற சொல்லி. ஆனா அது எல்லாமே டிராமா அப்படின்ற ஒரு விஷயத்த அங்க நடந்தது எல்லாத்தையுமே நம்ம ரேவதி வீடியோ எடுத்திருக்காங்க. ஆனா கடைசியில அவங்க மயக்கம் போட்டு விழுந்ததுனால அந்த வீடியோவை அப்போ யார்கிட்டயும் காட்ட முடியல. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்பதான் வந்து அவங்க மயக்கம் தெரிஞ்சு கொஞ்சம் நார்மல் ஆனாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ACP மகேஷ் சாரை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே அவங்கள வந்து கூப்பிட்டு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. அதை பார்த்ததும் ACP வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன மேடம் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க, உண்மையிலேயே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கெட்டவளா இருப்பான்னு சொல்லிட்டு நான் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. முதல்ல நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றேன், அவருக்கு இந்த வீடியோ அனுப்பி விடுவோம், அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நம்ம செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம்க்கு இந்த வீடியோ அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம இவர் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சாரு. அதாவது ACP இந்த மாதிரி தான் கௌதம், இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தேன். ஆனால் உங்கள் வீட்டில் வேலை செஞ்ச ரேவதி அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சரி அவங்க உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க, நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபோனை கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி தான் ரேவதி அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவையே கொல்ல பார்த்துருக்கா கௌதம். இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அந்த ஒரு வீடியோவை நான் வந்து பார்த்தீங்கன்னா சார் கிட்ட கூட காட்டிட்டேன். அஞ்சலியை சும்மா விடாதீங்க, அஞ்சலி பண்ண துரோகத்துக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவளெல்லாம் சும்மா விட்டு சும்மா விட்டு நீங்கள் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. அவ மேலும் மேலும் அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை கொல்றதுக்கு பார்த்தவ இலக்கியாவோட அம்மாவையும் இலக்கியாவோட தம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்கு அவளுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம கௌதம் வந்துட்டு இல்லம்மா நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறேன்னா, அஞ்சலி திருந்திருவா. அதுக்கப்புறம் கார்த்திக் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ற மாரி தான் நினைச்சிட்டு இருக்கேன். அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, அதுக்கப்புறம் இதுல வர இழப்புகள் எல்லாத்தையுமே நீங்க தான் சரி கட்டணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி நம்ம ரேவதி சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம ரேவதி ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா வந்துட்டு கௌதம் கிட்ட விஷயத்த சொல்லியிருப்பாங்க அப்படின்ற மாரி சொல்லி, ஆனா இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா சொல்லாதது நம்ம ரேவதிக்கு மேலும் மேலும் வருத்தத்த குடுக்குது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.